பாபா உயிருடன் வாழ்ந்த காலத்திலும் சமாதியான பிறகும் ஆண்டுகள் கடந்து இந்த உலகத்திலும் சாய்பாபா அற்புதங்களை செய்து வருகிறார் என்பதை நாம் அறிகிறோம். 1973ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வெளியான சாயி லீலா மாத இதழில் பிரசுரமான ஒரு பக்தரின் அனுபவங்களை பார்க்கலாம். இதை எழுதியவர் கேப்டன் பியாரே கிருஷ்ணன்வாலி. சாய்பாபா நிறைய அற்புதங்களை செய்து வந்ததைப் போலவே இன்னும் தொடர்ந்து செய்வதாலும் நான் அனுபவித்த ஒரு அதிசயத்தை இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக பாபாவின் சிறந்த பக்தையான எனது மனைவி வீணா மூலம் பாபாவின் பெயர் மற்றும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களை நான் அறிந்து கொண்டேன். அதன் பிறகு புத்தகங்கள் பலவற்றின் வாயிலாகவும் அறிந்து கொண்டேன். அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக தனிப்பட்ட முறையில் ஷீரடிக்கு சென்றேன். முதன் முதலாக ஓர் ஆண்டுக்கு முன்பு 1972இல் ஷீரடி வந்து அவரது எல்லா இடத்திற்கும் சென்று ஒவ்வொரு இடத்திலும் அமைதி நிலவுவதைக் கண்டேன். அவரது போட்டோவுக்கு அருகில் அமர்ந்து பிரார்த்தனை செய்ய போது அது என் மனதிற்கு பெரிய அமைதியை தந்தது. அவர் தனது பக்தர்களுக்கு உதவி செய்ய தனக்கே உரிய சொந்த வழிகளை கொண்டிருக்கிறார் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். இதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட அற்புதம் ஒன்று என் வாழ்வில் நடந்தது, அதை கூறுகின்றேன். எனக்கு பல வேலை வாய்ப்புகள் இருந்தன. எதை தேர்ந்தெடுப்பது என்பதில் குழப்பமாக இருந்தேன். என் தகுதியையும் பொருளாதார நிலையையும் உயர்த்தி கொள்ள வேண்டும், அதற்கேற்ற வேலை இருக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஷீரடியிலிருந்து திரும்பிய பிறகு என் மனைவி ஒரு காகிதத்தை 12 துண்டுகளாக்கி அதில் ஒரு கப்பலின் பெயரான MV Dhanalakshmi என எழுதியிருந்தார். ஏனெனில் அந்த கப்பலின் கேப்டனாக பொறுப்பேற்க எனக்கு அழைப்பு வந்தது. இது போன்று பல அழைப்புகள் வந்து இருந்தன. இதில் எதை ஏற்பது என்ற குழப்பத்தில் இருந்தேன். இந்த நிலையில்தான் என் மனைவி 12 சீட்டுகள் சுற்றி அதில் ஒன்றில் மட்டும் MV Dhanalakshmi என எழுதினாள். மீதி எல்லாமும் எழுதப்படாத சீட்டுகள். நான் பாபாவை வேண்டி கண்களை மூடியவாறு ஒரு சீட்டை எடுத்து பிரித்தேன். அதில் MV Dhanalakshmi என்று இருந்தது. அதில்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று பாபா விதிக்கப்பட்டிருப்பதாக எடுத்துக்கொண்டு கல்கத்தாவுக்கு பயணமானேன். அது முதன் முதலாக நான் கப்பல் ஏறும் சமயம். ஆர்வத்துடனும் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்பட ஆரம்பித்தேன். அந்த கப்பல் கல்கத்தாவிலிருந்து அந்தமானுக்கு 17/5/1972 அன்று புறப்பட்டது. அதன் பிறகு கடுமையான காலநிலை, மோசமான கடல் காற்று என அலைக்கழிக்கப்பட்டு மீண்டும் கல்கத்தாவுக்கே திரும்ப நினைத்தேன். திரும்பி டயமண்ட் ஹார்பரில் நங்கூரமிட்டு கப்பலை நிறுத்தினேன். என்னிடம் உள்ள பாபா சிலைக்கு முன்பு இரு அகர்பத்தி ஏற்றினேன். அதில் ஒன்று அணைந்து போயிற்று. அதை மீண்டும் ஏற்றினேன். மறுபடியும் அணைந்தது. என் நாற்காலியின் முன்னிருந்த பாபா சிலையிடம் எனக்கு உதவி செய்ய என வேண்டினேன். இந்த கப்பலையும் அதில் உள்ளவர்களையும் காத்தருள வேண்டும் என பிரார்த்தித்தேன். அப்போதும் அகர்பத்தி அணைந்து போயிற்று.
இது என்ன குறிப்பிடுகிறது என தெரியவே இல்லையே. பாபா, எனக்கு வழிகாட்டுங்கள், அல்லது என் எதிரே என்ன நடக்க உள்ளது என்பதை பற்றிய குறிப்பையாவது காட்டுங்கள் என தலைமீது கைவைத்தபடி வேண்டினேன். எந்தவித பதிலும் இல்லை. எவ்வாறு இருந்த போதிலும் நான் கப்பலை மறுபடி எடுக்கத்தான் வேண்டும் என தீர்மானித்து கப்பலை எடுத்தேன். பழைய மாதிரியே மோசமான வானிலை. என்னால் ஹூக்ளி ஆற்றை கடந்து போகக்கூட முடியாத நிலை. கப்பலை செலுத்தும் மாலுமி போர்டில் இருந்தார். அவரிடம் ஆலோசித்த பிறகு மீண்டும் டயமண்ட் துறைமுகத்துக்கு திரும்பி விடலாம் என முடிவு செய்தோம். இனம் புரியாத மன இறுக்கம் ஏற்பட்டிருந்தது. வழக்கம் போல பிரார்த்தனை செய்தேன். என்ன காரணத்தினால் என் இதயம் கனக்கிறது என என்னால் அறிய முடியவில்லை. மூன்றாவது முயற்சியாக ஏற்கனவே இருந்த பைலட்டை மாற்றிவிட்டு ஆனந்த் என்ற மாலுமி என் கப்பலில் ஏறினார். அவரிடம் வானிலை பற்றி விசாரித்த போது ஹூக்ளிக்கு வெளியே வானிலை அவ்வளவு மோசமாக இருக்காது என அவர் தெரிவித்தார். ஏற்கனவே 2 முறை துறைமுகத்திற்கு திரும்ப வந்துவிட்டோம். அடுத்த முறையும் திரும்ப நமக்கு உரிமை கிடையாது. எப்படியும் நாம் புறப்பட்டாக வேண்டும் என்று முதல் மாலுமியிடம் நான் கூறினேன். இந்த முறை நடக்க வேண்டியது நடந்தது. பாபாவும் அடுத்த அற்புதத்தை செய்தார். எனது கப்பல் புறப்பட்டது. லோயர் கிராஸ்பர் வெல்லஸை கடந்த பிறகு எனது மாலுமி ஸ்டார்போர்டை ஆராய ஆரம்பித்தாள். கப்பலில் ஏதோ கோளாறு இருப்பதற்கான அறிகுறிகள் தெரிய வந்திருக்கும் போல. நான் என்ஜின் அறையின் வால்வு திறந்திருக்கிறதா என உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்பினேன். அறையில் சில பேப்பர்களை ஆராய்ந்து கொண்டிருந்த மாலுமியை கூப்பிட்டேன். முதன்மை பொறியாளரை அழைத்து எனது என்ஜின் அறையின் வால்வுகள் திறந்திருக்கிறதா என சோதிக்குமாறு கூறினேன். நானும் மாலுமியும் பட்டியலில் காரணத்தை கண்டறிய முயற்சித்துக் கொண்டிருந்தோம். ஏதோ பாதிப்பு இருப்பதாக பட்டியல் நீண்டு கொண்டிருந்தது. தொடர்ந்து பயணிப்பது மிக பெரிய ஆபத்தில் முடியலாம் என்பதால் நான் பயணத்தை தொடர விரும்பவில்லை. மாலுமி சொன்ன காரணங்களை பட்டியலில் கூறப்பட்ட காரணங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. கப்பலை கல்கத்தாவுக்கு திரும்புமாறு எனது மாலுமியிடம் கூறினேன். அதே சமயம் முதன்மை பொறியாளர் என்ஜின் அறையில் எந்த பாதிப்பும் கிடையாது என்று கூறினார். சற்று நேரத்தில் எல்லாம் தலைகீழாக மாறியது. பட்டியல் மோசமாக மாறியது. இதனால் படகு தளத்தில் இருந்த அனைவரையும் லைஃப் ஜாக்கெட் அணிந்து கொள்ள அழைத்தேன். சற்று நேரத்தில் யாரோ ஒருவர் வந்து எனது என்ஜின் அறையில் கடல் தண்ணீர் நிரம்பியுள்ளதாக கூறினார். கேபின் போர்ட் ஹோல்கள் உடைந்து திறந்திருப்பதால் எனது கேபினில் கடல் நீர் நிரம்பியுள்ளதாக உறுதிப்படுத்தினர். எனது அறைக்குள் தண்ணீர் நிரம்பியதால் என்னால் எனது லைஃப் ஜாக்கெட்டை எடுக்க முடியவில்லை. என்னை தவிர மற்றவர்கள் லைஃப் ஜாக்கெட்டுடன் இருந்தார்கள். இதற்கிடையில் SOS என்னும் உயிர்காக்கும் உதவிக்காக அழைப்பு விடுத்தேன். எங்கள் கப்பலுக்கு அருகிலேயே இடைநிலை ஒலிக்கப்பல் இருந்தபோதிலும் எந்த உதவியும் கிடைக்கவில்லை. என்னுடைய கப்பலை நான் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையும் இழந்துவிட்டேன். எனது கடமை கப்பலில் உள்ள உயிர்களை காப்பாற்றுவது என்பதால் என்ஜினை நிறுத்துமாறு தலைமை பொறியாளருக்கும் கப்பலை கைவிடுமாறு மாலுமிக்கும் உத்தரவிட்டேன். எல்லோரும் லைஃப் ஜாக்கெட்டுடன் குதித்து தப்பினார்கள். கடலோடியின் மரபுப்படி கப்பல் பொறுப்பாளர் கடைசியாகத்தான் வெளியேற வேண்டும் என்பதால் எல்லோரும் போன பிறகு லைஃப் ஜாக்கெட் இல்லாமலேயே நான் கடலில் குதித்து விட்டேன்.
அப்போது நேரம் இரவு 1 மணி இருக்கும். அன்று 21/5/1972. ஒரே இருட்டு, காற்றின் வேகம் மிக அதிகமாக இருந்தது. கடல் அலைகள் 10-12 அடி உயரத்திற்கு மேலெழுந்தது. நான் எந்த வகையிலும் கடலால் உறிஞ்சப்படுவதை உணர்ந்தேன். அதிலிருந்து எப்படியும் தப்பிப்பது என முடிவு செய்தேன். எனக்கு ஒரு கோழி கூடை கிடைத்தது. அதை பிடிக்க வழி இல்லாததால் என் விரல்களை அந்த கூடையுள் நுழைத்தேன். எங்கள் கப்பலில் இருந்த பலரை பார்த்தேன். அவர்களும் அந்த கூடையுடனே ஒட்டி கொண்டிருந்தார்கள். இவ்வாறாக நாங்கள் 30 மணி நேரத்திற்கு மேல் கடல் தண்ணீரில் தள்ளப்பட்டு கிடந்தோம். பாபாவிடம், பாபா, தாங்கள்தான் என்னை இதில் சேர்த்து விட்டீர்கள். இப்போது இதை கடந்து செல்ல எனக்கு தைரியத்தை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். அதன் பிறகு ஒரு நிமிடமாகி இருக்கலாம். கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது. நான் சுய நினைவில் இருந்தாலும் கடல் நீரை உடல் மிக அதிகமாக உறிஞ்சிவிட்டதாலும் 30 மணி நேரத்திற்கு மேல் தண்ணீரோ உணவோ இன்றி இருந்ததாலும் களைத்து போனேன். மரணம் என் எதிரே நின்றது. ஆனாலும் பாபா எனக்கு தைரியமாக இதை எதிர்கொள்ள திறனை கொடுத்தார். 30 மணி நேரத்திற்கு பிறகு எங்கள் கூக்குரல் MV Jalakendra என்ற கப்பலுக்கு கேட்டு அவர்கள் உடனடியாக வந்து என்னுடன் இருந்த இருவரை மீட்டனர். என்னை அவர்கள் மீட்க முடியவில்லை. நான் அப்போது அலைச்சுழலில் சிக்கி சுமார் 15-20 அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்தேன். 2-3 முயற்சிகளுக்கு பிறகு களைத்திருந்த காரணத்தால் மூர்ச்சை அடைந்து போயிருந்தேன். விழித்து எழுந்தபோது உடல் 103 டிகிரி வெப்பத்தில் கொதிப்பதையும் உடல் முழுக்க கட்டுகள் இருப்பதையும் கவனித்தேன். பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். இந்த விபத்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளானது. விபத்துக்கான உண்மையான காரணத்தை கண்டறிவதற்காக அரசாங்கம் வழக்கை தொடங்கியது. வழக்கு விசாரணை எனக்கு எதிராக இருப்பது போல நடந்தாலும் பாபா எனக்கு அனுக்கிரகம் செய்தார். அன்பான வாசகர்களே, நான் சாயின் அருளால் நிரபராதி என விடுவிக்கப்பட்டேன். இப்போது நான் சுதந்திர மனிதன். நான் முன்பே சொன்னது போல உதவிட தனக்குரிய சொந்த வழிகளையே பாபா தேர்வு செய்கிறார். அவ்வாறுதான் எனக்கும் என்னுடன் இருந்தவர்களுக்கும் உதவி செய்தார். கோர்ட்டில் விசாரணையை வெற்றிகரமாக எதிர்கொள்ள உதவி எனக்கு விடுதலையை தந்தார். நான் இப்போது ஷீரடியில் அமர்ந்தபடி அவரது லீலையை எழுதி கொண்டிருக்கிறேன். அப்படி செய்யும் பாக்கியத்தை அவர்தான் எனக்கு கொடுத்தார் என சொல்லிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். இல்லையெனில் நான் இறந்து வெகு நேரம் ஆகியிருப்பேன். அன்பான வாசகர்களுக்கு எனது வேண்டுகோள் என்னவெனில், எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் அவரது வழிகாட்டுதலை கோரி பெறுங்கள். அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார் என்று 100 விழுக்காடு உறுதியாக கூறுகிறேன். ஆனால் இந்த கோரிக்கை உங்கள் உள்ளத்திலிருந்து வருவதாக இருக்க வேண்டும். ஆபத்து வரும் முன்பு பாபா பாபா என்று சொல்பவர்கள் ஆபத்து காலத்தில் பாபா கைவிட்டார் என்று நம்பிக்கை இழப்பார்கள். ஆனால் இந்த கேப்டன் நிலையோ வேறு. உயிரே போய்விடும் என்ற நிலையிலும் அவர் பாபா மீது இருந்த நம்பிக்கையை இழக்கவில்லை. அவர் பயணித்த கப்பலில் உயிர் சேதமில்லை. அந்த அளவுக்கு பாபா காப்பாற்றினார். இம்மாதிரியான வாழ்வை மாற்றும் அனுபவத்தை பாபாவிடமிருந்து பெறுங்கள். ஓம் சாய்ராம்.